ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நான் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 4ஆம் திருமொழி 5வது பாசுரம், திருப்புல்லாணி பாசுரம். வில்லால் இலங்கை மலங்கச் சரந்துரந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருமளவும் எல்லாரும் என் தன்னை ஏசிலும் பேசிடினும் புல்லாணியம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே. வில்லால் இலங்கை மலங்கச் சரந்துரந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருமளவும் எல்லாரும் என் தன்னை ஏசிலும் பேசிடினும் புல்லாணியம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே. அர்த்தமாயிருக்கும் உங்களுக்கு. வில்லால் இலங்கை மலங்க சரந்துரந்த, தன்னுடைய சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை அப்படின்னு இந்த சார்ங்கத்தை சார்ங்கபாணி அந்த சார்ங்கத்தை வைத்து கொண்டு இலங்கை வருத்தப்படும்படியாக சரங்களை துறந்த வல்லாளன், அவ்வளோ திருமை பெற்றவன் ராமன். வில்லால் இலங்கை மலங்க சரந்துறந்த வல்லாளன், அவனோட பின்போன நெஞ்சமும் அவனை பின்தொடர்ந்து போனது நெஞ்சம் வருமளவும் அது திரும்பி வந்துடும் நினச்சிருந்தேன். பெருமாள் பின்னாடி போச்சு நெஞ்சம், பின்போன நெஞ்சம் வருமளவும் அது வரைக்கும் நான் என்ன செய்ய போகிறேன்? வில்லால் இலங்கை மலங்கச் சரந்துரந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருமளவும் அது வரை வரலையும் எல்லாரும் என் தன்னை ஏசிலும் பேசிடினும். எல்லாரும் என்ன ரொம்ப ஏசினான். ஏன்னா இந்த மாதிரி பெண்ணுன்னா ஒரு அடக்கம் வேணும், இந்த மாதிரி காதலன் பின்னாடியெல்லாம் போகக்கூடாது, காதலிக்கிறேன்லாம் சொல்லக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் நான் அதெல்லாம் பண்ணுறேன், அதனால் அவன் என்ன ஏசுகிறான். அப்புறம் பேசிட்டு என்னை பற்றி இது நேராக பேசுவது ஏசுதல், பின்னாடி பேசுகிறது தன்னோட புறம் பேசுதல், மற்றவாள்கிட்டலாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, வம்பு பண்ணுறது, அதெல்லாம் தான் பேசிடணும். அப்படி எல்லாரும் என்னை எதிர் நின்று ஏசினாலும் சரி, என் பின்பக்கம் நின்று என்னை விதவிதமாக பேசினாலும் சரி, அப்படி பண்ணியிருந்தாலும் நான் புல்லாணியம் பெருமான் பொய் கேட்டிருந்தேனே. திருப்புல்லாணியில் எழுந்திருக்கிற பெருமானுடைய பொய் கேட்டிருந்தேனே, பொய்யுரைகளை கேட்டிருந்தேனே. இது என்னையா பொய் உரைன்னா, அவன் நல்லவன், நிச்சயமாக அடியார்களுக்கெல்லாம் நல்லது செய்வான், ஒருத்தரையும் கைவிட மாட்டான் அப்படின்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தா அந்த வார்த்தைகள்லாம் பொய்யுரைகள் ஆகிட்டு இருக்கு. இப்போ என்ன பெருமாள் இன்னும் வரல, அதான் அந்த பொய்யுரைகளை கேட்டிருந்தேனே. அவர் இவனோட நெஞ்சம் ராமபிரான் பின்னாடி போய்விட்டது.
அது வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தான். அது வரும், அது வர வரலையும் நான் என்ன செய்ய போகிறேன்? என்னை யார் எப்படி இகழ்ந்தாலும் சரி, ஏசினாலும் சரி, நான் கவலைப்பட மாட்டேன். பெருமானுடைய பொய்யுரைகளை அவனை பற்றி உயர்வாக எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் அதை கேட்டுகிட்டே இருப்பேனா அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் உண்மையாக பொய்யுரை இல்லை, நிச்சயமாக செய்வான் பெருமான்கிறது வேறு விஷயம். அதை இப்படி இந்த தன்னோட பிரிவாற்றாமையினால் அவைகளெல்லாம் பொய்யுரைகளாக சொல்லுகிறாள் பரகால நாயகி. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வில்லால் இலங்கை மலங்கச் சரந்துரந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருமளவும் எல்லாரும் என் தன்னை ஏசிலும் பேசிடினும் புல்லாணியம் பெருமான் பொய் கேட்டிருந்தேனே. ஏசிலும் பேசிலினும்னா ஏசுறது நேர திட்டுறது, பேசிட்டுன்னா பின்னால் வம்பு பேசுறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.